என்ன படிக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள், நீங்கள் யார் என்று நான் சொல்லிடுவேன். நீங்கள் என்ன வேலை பார்க்கிறீர்கள், நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்றல்ல, என்ன படிக்கிறீர்கள் என்பது உங்கள் ஆளுமையினுடைய அடையாளம். தமிழில் மிகச்சிறந்த கதைகள் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நூறு வருடத்தினுடைய தமிழ் சிறுகதையினுடைய வரலாறை பார்த்தால் அவ்வளவு சிறந்த படைப்பாளிகள் எழுதியிருக்கிறாங்க. அதே போல நாவல்களா, கட்டுரைகளா, இலக்கியம் சார்ந்த புத்தகங்களா, எண்ணிக்கையற்ற ஒரு ஈராயிரம் வருட தமிழ் மரபில் வரக்கூடிய எழுத்தில் நவீன இலக்கியம் என்ற ஒரு தனி பிரிவு, அதில் அவ்வளவு சிறந்த படைப்பாளிகள் இருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி இந்தியாவினுடைய எல்லா மொழிகளிலும் இருந்தும் தமிழுக்கு புத்தகங்கள் வருது, மொழிபெயர்த்து கொடுக்குறாங்க. உலகில் அதிகமான புத்தகங்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு உடனே உடனே படிக்கிறாங்க. தமிழ் மக்களுக்கு ஒரு மனது இருக்கிறது, எங்கே சிறந்த படைப்புகள் இருந்தாலும், அது எந்த தேசத்தினுடைய நாவலாக இருந்தாலும், யார் எழுதிய கதையாக இருந்தாலும், சிறந்ததாக இருந்தால் வாங்கி படித்து கொண்டாடி தன் வீட்டு அலமாரியில் வைத்து தன் பிள்ளைகளை படிக்க சொல்லி அவர்களுக்கு அந்த புத்தகங்களுடைய பெருமையை எடுத்து சொல்லுகிறார்கள். கேரளாவில் ஒரு பெண் எழுத்தாளர் இருந்தார். அவர் பேர் கமலாதாசன். அவர் மாதவி குட்டி அப்படிங்கிற பெயரில் எழுதினார். ஆங்கிலத்தில் கமலாதாசன் என்கிற பெயரில் எழுதினார். மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர். அவர் கவிஞர், சிறுகதை ஆசிரியர். அவர் ஒரு மிகப்பெரிய இலக்கிய பாரம்பரியமிக்க குடும்பத்தை சேர்ந்தவர். ரொம்ப புரட்சிகரமான கதையை எழுதியவர். அவருடைய புத்தகம் எல்லாம் கூட தமிழில் கிடைக்கிறது. அவர் ஒரு கதையை எழுதியிருக்கிறார். கடலோரத்தில் ஒரு வீடு என்பது அந்த கதையினுடைய தலைப்பு. அது என்ன கடலோரத்தில் ஒரு வீடு? யாரை பற்றிய கதை? கதை கேரளாவில் நடக்கிறது, ஒரு கடற்கரை பகுதியில் நடக்கிறது. ஆனால் அந்த கதையில் இடம்பெற்றிருக்கக்கூடியவர்கள் இருவர், ஒரு கணவன் மனைவி, இரண்டு பேருமே தமிழர்கள். இங்கே இருந்து பிழைப்பதற்காக தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவுக்கு போய் வேலை கிடைக்காமல் கிடைக்கிற வேலையை பார்த்து கொண்டு வீடு இல்லாமல் வசதி இல்லாமல் எந்த அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்ய முடியாமல் வாழுகிற ஆறுமுகம் அப்படிங்கிறவரையும் அவர் மனைவியும் பற்றியதான் அந்த கதை. அவர்களுக்கு கூலி வேலைக்குத்தான் அழைச்சிட்டு போனாங்க. அந்த அழைச்சிட்டு போனவன் விட்டுட்டான். அவர்களுக்கு அந்த ஊர்ல தான் வாழ வேண்டிய நெருக்கடி. ரெண்டு பேருமே கிடைக்கிற வேலையெல்லாம் செய்யறாங்க. உணவகத்தில் மீந்து போன உணவு கொடுத்தால் அதை வாங்கி கொண்டு போய் சாப்பிட்றாங்க. அவர்களுக்கு குடியிருக்க வீடு இல்லை, அவர்களுக்கென்று முகவரி இல்லை. ஆனால் அந்த கணவனும் மனைவியும் எப்படியாவது அங்கே போய் வாழ்ந்து பிழைத்து கொஞ்சம் மேம்பற்றலாமேங்கிறதுக்காக அந்த ஊர் கடற்கரையில் இடிந்து கிடக்கிற ஒரு வீட்டில் குடியிருக்கிறாங்க. அந்த இடிந்து கிடக்கிற வீட்டில் இருந்துட்டு கிடைத்த உணவை அவர்களாக சமைத்து சாப்பிட்டு அங்கே அவங்க நாட்களை போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இரவு ஒரு பிச்சைக்காரன் அவர்களை பார்க்கறதுக்காக வரான். வந்த பிச்சைக்காரன் அவர்களை சொல்றான், நான் தினமும் பார்ப்பேன், சாலை ஓரத்தில் தான் நானும் பிச்சை எடுத்துட்டு இருக்கேன், பார்ப்பேன். நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறீங்க, ஆனால் உங்கள் வீட்டில் பார்க்கும் போது இரவு எல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கதும், ஒரு நெருப்பின் முன்னாடி குளிர் காய்வதும், இன்னும் சொல்லப்போனால் அந்யோன்யமாக பேசி சிரிப்பதும் எனக்கு கேட்கும். நான் அதனால உங்களை பார்க்கலாமான்னு வந்தேன்னு அவனை உட்கார சொல்லி அந்த பெண்மணி என்ன செய்யறா, சாப்பிட்டீங்களா, சாப்பாடு போடவா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் சொல்லுகிறார், உங்களிடம் எதுவுமே இல்லை, ஆனால் வந்தவருக்கு உணவளிக்கலாமே என்ற மனது இருக்கிறது, நான் சாப்பிடல, போடுங்க சாப்பிட்றேங்கிறாங்க.
போடுங்க என்றால் அந்த அம்மா தட்டில் மீதமாக இருந்த உணவை எல்லாத்தையும் எடுத்து போதும் போதும் என்ற அளவுக்கு வைக்கிறாங்க. அவன் சொல்றான், இவ்வளவு பரிமாறுகிற உங்களுடைய மனதை பார்த்தாலே தெரிகிறது நீங்கள் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர், ஏராளமான பேருக்கு உணவளித்திருக்கிறீர்கள், இன்றைக்கு தான் இப்படி இருக்கீங்கன்னு தெரியுது, இல்லைன்னா அந்த கை இப்படி வராது வைக்கிறதுக்கு, எவ்வளவு அள்ளி அள்ளி வைக்கிறீங்க, நீங்கள் அன்ன லட்சுமி தாம்மான்னு சொல்லிட்டே அவன் சாப்பிட்றான். சாப்பிடும் போது அந்த அம்மா கேட்குறாங்க, ஏன் கஷ்டப்படுறீங்க, இப்படி பிச்சை எடுத்து வாழ்றீங்களே, வேலையெல்லாம் பார்க்கலாமேன்னு. அவன் சொல்றான், நான் பிச்சையெல்லாம் எடுக்கலாமா, நான் பாட்டு பாடுறவன், சங்கீதம் கற்றுக்கிட்டவன், சங்கீதம் தெரியும், நான் ஏதோ ரோட்ல ஓரத்தில் உட்காந்து பாட்டு பாடுறேன், அந்த பாட்டை கேட்டு யாராவது பா காசு போட்டு போறாங்க. அந்த அம்மா உடனே கேட்குறாங்க, சங்கீதம்லாம் எவ்வளவு நல்ல விஷயம், என் சின்ன வயது முழுவதுமே நாங்கள் ஒரு பாகவதர் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தோம், காலையில் அவங்க வீட்டில் கீர்த்தனைகள் பாடுவாங்க, பிள்ளைங்க பாட்டு கற்றுக்கிடுவாங்க. ஒரு மனிதன் காலையில் தூங்கி எழுந்தவுடனே சங்கீதம் கேட்பது என்பது எவ்வளவு மகத்தான விஷயம். எனக்கு என் சின்ன வயசு முழுக்க கிடைச்சது, இப்ப எல்லாம் பாட்டு கேட்கவே இல்லை, நீங்க ஒரு பாட்டு பாடுவீங்களான்னு கேட்கிறேன். யாரும் இதுவரைக்கும் சாலையில் இருக்கக்கூடிய பிச்சைக்காரனிடம் இப்படியெல்லாம் ஒரு கோரிக்கை வைத்து நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்கன்னு கேட்போமா என்ன? ரயிலில் பார்க்குறோம், பொது இடங்கள்ல பார்க்குறோம், யாரும் கேட்கறது இல்லை. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் என்ன பாடுகிறார்கள் என்று கூட நம்ம கேட்க மாட்டோம். காசை வீசி எறிந்தால் நம்ம வேலை முடிஞ்சு போயிருச்சுன்னு நினைக்கிறோம். இந்த அம்மா கேட்ட உடனே அவன் சொல்றான், பாட்டு என்கிட்ட பாட கேட்குறீங்களா அப்படின்னு. பாடுங்களேன் அப்படிங்கிறாங்க. அவன் சாப்பிட்டு முடிச்சு உட்கார்ந்து அவனுக்கு விருப்பமான ஒரு பாடலை பாடுறான். பாடினா அவன் அந்த அம்மா அப்படி கேட்குறாங்க. கேட்டுட்டு சொல்றாங்க, ரொம்ப நல்லா பாடினீங்க, எவ்வளவு இனிமையா இருக்கு இந்த பாட்டு, இப்படி எல்லாம் பாட்டு எங்களுக்காக யாரும் பாடி கேட்கறதுக்கு யாருமே இல்லை, நீங்க எப்போவாவது வேலை இருந்தா இங்க வரலாம் சாப்பிடலான்னப்போ அவன் சொல்றான், இல்லை இல்லை, இன்றைக்கு ஏன் வந்தேன் என்றால் இந்த ஊரை விட்டு போக போறேன். இந்த ஊரை விட்டு போவதற்கு முன்னால் இந்த ஊரிலிருந்து யாராவது ஒருத்தரை பார்த்து சொல்லிட்டு போனும் போது உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு தோணுச்சு, உங்களிடம் வந்தேன்னு சொல்றான். அந்த அம்மா சொல்றாங்க, உங்கள்கிட்ட ஒன்றும் இல்லாம வெறுமனா போறீங்க, ஏதாவது கொடுக்கணுமே என்று குளிருக்காக அவர்கள் வைத்திருந்த ஒரு கம்பளியை எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறாங்க. இதை வச்சுக்கோங்க, போர்த்திக்கோங்க, போகிற இடத்தில் குளிர் தெரியாமல் இருக்கட்டும் அப்படின்னு. அவன் வாங்கிட்டு நன்றி தெரிவிச்சுட்டு போயிடுறான். போன பிறகு கணவர் கேட்கிறார், நம்மிடம் இருந்தது ஒரே ஒரு கம்பளி, அது இவ்வளவு குளிர் காற்றத்துல இங்க இது இல்லாம போனா எப்படி நம்ம படுக்கிறதுன்னு. அதுக்கு அந்த அம்மா சொல்றா, இல்ல இல்ல, அவன் அவ்வளவு நல்லா பாடினார், பாடினவனுக்கு நம்ம ஏதாவது கொடுக்கணும் இல்லை, அதனால இந்த கம்பளியை கொடுத்துட்டேன் அப்படின்னு. உண்மையில் அதுதான் காரணமானா அந்த அம்மா சொல்றா, இல்ல இல்ல, அவன் சங்கீதத்தை ஞாபகப்படுத்திட்டான். நாம் எல்லோர் மனதிலும் ஒரு சங்கீதம் மறைந்திருக்கிறது. அந்த சங்கீதத்தை யார் நினைவுபடுத்தினாலும் அந்த நினைவுபடுத்துவதற்கு ஏதாவது கொடுக்கத்தானே செய்யணும். அதனால என்னால முடிந்தது அந்த கம்பளியை கொடுத்தேன் அப்படிங்கிறது. அந்த போகும்போது அந்த பிச்சைக்காரன் சொல்லிட்டு போறான், நீங்க நினைக்கிறீங்க ஒரு இடிஞ்ச வீட்டுல வாழ்றீங்கன்னு, ஆனா இடிந்த வீட்டுக்கு வாழல, நட்சத்திரங்கள் வீட்டிற்குள் நேரடியாக தெரிகிற வீட்டுல வாழ்றீங்க.
கடலினுடைய காற்று நேராக அடிக்கிற ஒரு வீட்டுல வாழ்றீங்க, பகலும் இரவும் அலையடித்து கொண்டே இருக்கிற வீட்டுல வாழ்றீங்க. இப்படி ஒரு வாழ்க்கை அதிர்ஷ்டம், அந்த அதிர்ஷ்டம் எல்லாருக்கும் கிடைக்காது. உலகம் தெரிந்து கொள்ளாவிட்டால் பரவாயில்ல, நீங்க அதிர்ஷ்டசாலிகள் தான் சொல்லிட்டு போறான். கிட்டத்தட்ட இந்த கதையை நான் என்னுடைய கல்லூரி நாட்கள்ல படித்தேன், இன்னைக்கு படிக்கல. ஆனால் படிக்கும்போது அந்த கதையில் அந்த காட்சி அவ்வளவு என் கண்ணுக்கு தெரிகிறது. அந்த ஆறுமுகம், அவருடைய மனைவி, அங்க இருக்கிற பிச்சைக்காரன், அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கம்பளி, அவர் சொல்லுகிற அந்த வாசகம் எல்லாம் கேட்கும்போது எனக்கு என்ன தோணுகிறதுன்னா, நீங்கள் உண்மையில் உங்களை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறதும் உலகம் நினைத்து கொண்டிருப்பதும் வேறு வேறு. நீங்கள் எல்லா இல்லாத இடத்திலும் கூட உங்கள் மனதின் சங்கீதத்தை ஒருபோதும் கைவிட்டுறாதீங்க. எல்லாருக்கும் மனதுக்குள்ளாடி ஏதோ ஒரு பாட்டு ஓடிக்கிட்டே தான் இருக்கு, எல்லாருக்கும் மனதுக்குள்ளாடி ஏதோ ஒரு சங்கீதம் கேட்டுக்கிட்டே தான் இருக்கு. தனியாக இருந்தால், யாரும் இல்லாவிட்டால் நீங்கள் அந்த பாட்டை பாடுவீங்க. கேட்பவர் யாராவது இருந்து பாடுங்கள் என்றால் நீங்கள் கண்ணீரோடு அந்த பாட்டை பாடுவீங்க. இன்னும் சொல்ல போனால் பேரம் பேத்திங்கெல்லாம் உட்கார்ந்துட்டு பாட்டி பாடு பாடுன்னு சொன்னாங்கன்னா வெட்கத்தோடு அந்த பாட்டை பாடுவீங்க. அது யாரோ பாடிய திரைப்பட பாடல் தான், எப்போதோ கேட்ட பாடல் தான். ஆனால் நம் வாழ்க்கையில் இசை என்பதும் பாடல் என்பதும் சங்கீதம் என்பதும் பிரிக்க முடியாத ஒன்று. நாளெல்லாம் சங்கீதம் கேட்டு வளர்ந்த பிள்ளைகள் வாழ்நாளில் எங்கே இருந்தாலும் நேரடியா கேட்காட்டா கூட மனதுக்குள்ளாடி அந்த சங்கீதம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதைத்தான் கமலாதாஸ் எழுதுறாங்க. அப்போ நான் அதை படித்து முடித்த பிறகு எனக்கு தோன்றியது என்ன அப்படின்னா, ஒரு நகர வாழ்க்கை என்பது இந்த நகரத்தில் நாம வாழுகிறோம், ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் குடியிருக்கிறோம், ஜன்னல்கள் மூடப்பட்டிருக்கிறது, நமக்கும் ஆகாயத்துக்கும் எந்த தொடர்புமே இல்லை. நாம போகிற வாகனங்களிலிருந்து சூரிய ஒளி படுகிறதே தவிர சூரியன் நம் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. எல்லாவற்றையும் தாண்டி நம்முடைய உணவு மேஜையில் தான் உணவு வருகிறது. தரையில் அமர்ந்து சாப்பிடுபவர்கள் இந்த நகரத்தில் ரொம்ப குறைவு. தரையில் அமர்ந்து சாப்பிட்டால் அவர்களெல்லாம் இல்லாதவர்களாக, வசதியற்றவர்களாக, இன்னும் சொல்லப்போனால் அவர்களெல்லாம் பின்தங்கியவர்களாக நினைக்கிற மனப்பாங்கும் இருக்கிறது. அது அல்ல, உங்கள் தட்டில் இருக்கக்கூடிய உணவில் என்றைக்கு நிலவு விழுந்தது என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். அதே சாப்பாடை நில வெளிச்சத்துல கொண்டு போய் வைங்க, கொஞ்சம் நிலவு உங்கள் தட்டில் விழுந்தால் அந்த உணவினுடைய சுவையே வேற. எது தடுக்கிறது நம்மை? உங்கள் வீட்டினுடைய மாடிக்கு நீங்கள் செய்திருக்கக்கூடிய உணவை கொண்டு போய் அங்கே ஒரு தட்டில் வைத்து அனைவரும் கூடி ஒரு நிலா வெளிச்சத்தின் கீழே நீங்கள் அமர்ந்து சாப்பிட்டால் நீங்கள் நகரத்தில் அல்ல, நூறு வருடத்துக்கு முந்தைய இரவில் இருக்கிறீங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மதுரை பக்கம் இருந்தாங்கன்னா தெரியும், அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஆத்துல போய் உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. ஆற்று மணலில் எல்லோரும் அவரவர்கள் கொண்டு வந்த உணவை வைத்து அந்த நிலா வெளிச்சத்தில் நீங்கள் சாப்பிடுகிற உணவினுடைய வாசனை தான் தெரியும். நிறைய நேரத்தில் உணவினுடைய நிறம் கூட தெரியாது. நீங்கள் உணவு இயற்கையோடு நெருங்கி வரும்போது, இயற்கையிடமிருந்து பெறும்போது, உங்கள் உணவு தட்டில் ஒரு வெயிலோ நிழலோ படும்போதுதான் அதனுடைய உண்மையான சுவை கொடுக்கிறது. கதை இதை எதையும் சொல்லலை. ஆனால் கதை படிப்பவன் கதையின் வழியாக இதையெல்லாம் புரிந்து கொள்கிறான். கொடுக்கிற மனது என்பதுதான் முக்கியம் தவிர, அந்த கொடுக்கிற மனது எங்கிருந்தாலும் கொடுக்கும். அவர்கள் இல்லாதவராக இருந்தாலும் அவர்கள் தருகிறது அமுதம்தான். அப்படின்னா அந்த கதை என்ன தருகிறது என்றால் ஒரு பாடத்தை நமக்கு கற்றுத்தருது. அந்த பாடம் என்ன? நீங்கள் ஒருவரை பார்க்கும்போது அவர் வசிக்கிற இடத்தை வைத்துக்கொண்டு, அவர் வாழுகிற வாழ்க்கையை வைத்துக்கொண்டு, அவர் இன்றைக்கு இருக்கிற நிலையை வைத்துக்கொண்டு அவரை பற்றிய ஒரு முடிவை எடுத்து விடாதீர்கள். அவர்கள் உங்களுக்காக இந்த தோற்றத்தில் இருக்கலாம், ஆனால் உள்ளுக்குள் வேறவர்களாக தான் இருக்கிறாங்க.